இந்த அண்ணாமலை லேகி விற்கிற மாதிரி வித்துக்கிட்டு இருக்காருப்பான் அண்ணா நான் லேகி தான் விற்கிறேன் நம்ம லேகியத்தை வாங்கி குடிச்சா குடும்பாச்சு இருக்காது தரையில தவற மாட்டேங்க நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீர்கள் பாரதிய ஜனதா கட்சி உங்கள் முன்னால் தனித்து நின்று கொண்டிருக்கிறது தனித்தன்மையான விஷயங்களை உங்கள் முன்னால் வைத்துக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்தில் லஞ்ச லாவண்யம் இல்லாம ஜாதி அரசியல் இல்லாத குடும்ப அரசியல் இல்லாத அடாவடித்தனம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்றோம்

நின்று கொண்டு நேர்மையாக ஆட்சி செய்வீகள் நம்முடைய லோகியத்தை வாங்கி கொடுத்தார் ஆம் நான் லேகியம்தான் இருக்கின்றேன் பங்காளி கட்சிகளை ஒழிக்க வேண்டும் என்கின்ற லேகியத்தை வித்துக் கொண்டிருக்கின்றேன் தமிழக மக்கள்ல நூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதிகளாக அந்த லேகியத்தை வித்துக்கொண்டிருக்கிறேன் ஐயா நேரம் வந்துருச்சு நீங்கள் பத்தி பேசுறதுக்கு இனி நாம் இதுக்கு மேல பேசாம இருந்த தப்பாயம் அதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றார் பாரதாதா கட்சியினுடைய பாதை சிங்கப்பாதையாக இருக்குமா தனிப்பாதையாக இருக்குமா இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு கட்சி வேண்டும் என்று நினைத்தோம் கட்சி பூர்த்தி செய்யுமா என்கின்ற இயக்கத்திற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நிச்சயமாக பதில் சொல்லுங்க ஒரு ஒரு சர்வே பாருங்க எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க டைம்ஸ் இருபது சதவீதம் வாக்கு கொடுக்கிறாங்க இந்தியா டுடேல பதினாறு சதவீதம் கொடுக்கிறாங்க மூணாவது இடத்துல இருக்கு ஐயா நாங்கள் மக்களோடு மக்களாக கன்னியாகுமரியிலிருந்து உங்களை பார்த்து கொண்டே வர்றோம் மாசமாக தெருவிலே கூடியிருக்கின்றோம் நான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி முப்பது சதவீதம் பதிவை முக்கிய வாக்கு வங்கியை தாண்டி இங்கிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை நிச்சயமாக பெரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு அனுப்பும் என்று தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அதை நீங்கள் என்று ஊர்திதம் செய்து கொண்டிருக்கின்ற